ஒரு பணக்காரர் யாகம் ஒன்று செய்யறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருந்தார். அதை தலைமை வேதியராக இருக்கிறவர் பட்டாடை அணிந்து, ஏராளமான தங்க நகைகளை அணிந்து, கைகளில் வைர மோதிரங்கள் பளபளக்க அமர்க்கலமாக யாகம் கொண்ட முன்னாடி வந்து உட்கார்ந்தாரு. பணக்காரரோட உறவினர்கள், நண்பர்கள் ஆரவாரம் செஞ்சபடி இருந்தாங்க. யாகம் துவங்கிச்சு. அந்த சமயத்துல கிழிந்த அழுக்கான துணி போட்டுக்கிட்டு மெலிந்த தேகத்தோட ஒரு வேதியர் உள்ளே நுழைஞ்சாரு. தலைமை வேதியர் கூட வந்த மற்ற வேதியர்கள் ஓரளவு வசதி படைச்சவங்க. ஏதோ வீட்டில் இருக்கிறதுல நல்ல ஆடைகளை போட்டுக்கிட்டு வந்திருந்தாங்க. இவரோ நெத்தியில சந்தனம் மட்டும் இட்டு வேதம் ஓத இருந்த அந்தணர்கள் மத்தியில வந்து உட்கார்ந்தாரு. தலைமை வேதியர் அவரோட முகத்தை பார்த்து சுழிச்சாரு. எழுந்திரும், இங்க உட்காரக்கூடாது, நீர் ஒன்றும் வேதம் சொல்ல வேணாம், அங்க ஒரு ஓரமா உட்கார்ந்திருந்து சந்தனம் அரைச்சா போதும், புரியுதா அப்படின்னு கோபமா சொன்னார். வந்தவர் பதில் ஏதுமே சொல்லவில்லை. தலைமை வேதியரிட்ட கட்டளைய பணிவோட ஏச்சுக்கிட்டாரு. சந்தனம் அரைக்க ஆரம்பிச்சாரு. அவர் சூரிய மந்திரத்தை முணுமுணுத்தபடியே சந்தனத்தை அரைக்க ஆரம்பிச்சாரு. தலைமை வேதியர் அவரை கவனிச்சாரு. இவனுக்கு என்ன தைரியம், வாய் முணுமுணுக்குதே, என்னை திட்டிக் கொண்டே சந்தனம் அரைக்கிறான் போலும், யாகம் மட்டும் முடியட்டும் கவனித்து கொள்ளலான்னு மனதிற்குள்ளே நினைத்து கொண்டு யாகத்தை நடத்தினாரு. யாகம் முடிஞ்சதும் எல்லாருக்கும் சந்தனம் கொடுக்கறது வழக்கம். தலைமை அந்தனர் முறைப்படி முதலில் வாங்கணும். அவர் சந்தனத்தை வாங்கி உடம்புல பூசினாரோ இல்லையோ, ஐயோ அம்மா என துள்ளி குதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. குளிர வேண்டிய சந்தனம் உடம்ப சுட்டுச்சு. சந்தனம் ஏன் சுடுது? நான் சூரிய மந்திரத்தை உச்சரித்தபடியே சந்தனத்தை அரைச்சேன். சூரிய பகவான் தன்னோட வெப்பத்தை இதுல கொட்டி விட்டார் போலும் என்றார். ஆச்சரியமாக இருக்கிறதே, நீங்கள் என்னை விட உயர்ந்தவர், உங்களை அவமதிச்சிட்டேன்னு தலைமை வேதியர் ரொம்ப வருத்தப்பட்டாரு. சந்தனம் அரைத்தவரும் மனம் நெகிழ்ந்து சூடு தரிக்குமாறு சூரிய பகவானை பிரார்த்தனை செஞ்சாரு. தலைமை வேதியரோட உடம்புல இருந்த சூடும் தணிஞ்சு போச்சு. இவ்வளவு சக்தி வாய்ந்த அந்த அபூர்வ மகான் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? ஸ்ரீ ராகவேந்திரர். அவரை ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமகன்னு சொல்லி பூஜிப்போர் குளிர்ந்த மனதுடன் சகல நலனும் வச்சு வாழ்வாங்க. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம். குருவே சரணம். ஓம் குரு ராகவேந்திராய நமக. இந்த அற்புதமான ஆன்மீக கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.